இப்போ இதையும் நாம் அன்றாடம் நம்மளுடைய வாழ்க்கையில் சந்தித்து வர ஒரு வார்த்தையாகும். அவர் ரொம்ப சீக்கிரம் சமைப்பார், அவர் ரொம்ப சீக்கிரமாக காரியத்தை செய்வார், அவர் ரொம்ப ஸ்லோ, இப்படிலாம் சில பேர் சொல்லுவாங்க. இப்போ என்கிட்டயே பேஷண்ட்ஸ் அழைச்சிட்டு வரும்போது சொல்லுவாங்க, இப்போ நீங்கள் மருந்து கொடுத்த பிறகு ரொம்ப ஸ்லோவாயிட்டார், சமையல் ரொம்ப லேட் ஆகுது, காரியம் எதையும் ரொம்ப ரொம்ப லேட்டாக பண்ணுறார். இந்த சீக்கிரம் அப்படின்றது என்னன்றது நம்ம புரிஞ்சுக்கணும். நீங்கள் பார்க்கலாம், அரிசி வேக வைக்கிறீங்க, இல்லை ஏதோ ஒரு பொருளை வேக வைக்கிறீங்க. அதை வேக வைக்கிறதுக்கு ஒரு குறிப்பிட்ட நேரம்தான். நான் வேகமாகவும் வேக வைக்க முடியாது, ஸ்லோவாகவும் வேக வைக்க முடியாது. இப்போ பாருங்கள், ப்ரெஷர் குக்கரில் இத்தனை நிமிஷம்னு வச்சு இறக்கினீங்கன்னா தீர்ந்து போச்சு. அதாவது அது வேகிற நேரம் இருக்குது பாருங்கள், அந்த நேரம் ஒரு குறிப்பிட்ட காலகட்டம் தான். அதை நான் நீட்டிக்கவும் முடியாது, குறைக்கவும் முடியாது. நீங்கள் எந்த ஒரு வேலையை எடுத்துக்கிட்டீங்கனாலும் இந்த சீக்கிரம், வேகம், குவிக் அண்ட் ஸ்பீடுன்னு சொல்கிறோம் பாருங்க, அது ஒரு சொல்லப்படும் வார்த்தை. இவர் ரொம்ப சீக்கிரமாக வேலையை செஞ்சிருவார், சீக்கிரமாக சமைச்சிருவார். இப்போ உதாரணத்துக்கு நானே ஒருத்தருடைய வீட்டுக்கு போவேன், 5 நிமிஷத்தில் ஒரு சூப்பரான காஃபி போட்டு கொண்டு வருவாங்க. இன்னொரு இடத்துல போனோம்னா ஒரு காஃபி போடுறதுக்கு அரை மணி நேரம் ஆகுது. நான் அந்த வீட்டில் போய் கேட்பேன். நான் அந்த அம்மா கொஞ்சம் நல்லா ஒரு கிராமந்தான், நான் வேலை செஞ்ச இடத்துல அவ்வளோ அருமையாக சுத்தமான பாலில் புதுசாக சுட வச்சு போடுவாங்க. அது எப்படி நீங்கள் மட்டும் ரொம்ப சீக்கிரமாக செஞ்சிடுறீங்க, உங்கள் வீட்டுக்கு வந்தால் இவ்வளோ குயிக்காக எப்படி பாசிபிலிட்டி இருக்குன்னு கேட்கும்போது அந்த அம்மா சொல்லும், நீங்கள் ஒருத்தர் வந்திருக்கிறீங்க, உங்களுக்கு ஒரு காஃபி போடுறேன், ஒரு காஃபிக்கு எவ்வளோ பால் தேவை? மிஞ்சி மிஞ்சி போச்சுன்னா ஒரு கால் டம்ளர் அல்லது அரை டம்ளர் பால் தேவை. அதை மட்டும் வச்சு சுட வச்சு உங்களுக்கு உடனே காஃபி போட்டு கொடுத்துருவேன். இப்போ இன்னொரு வீட்டில் நீங்கள் போனீங்கன்னா பால் அப்படின்னா அந்த அரை லிட்டர் பாலையும் ஊற்றி, அதில் ஒரு அரை லிட்டர் தண்ணியை ஊற்றி, அந்த 1 லிட்டரும் சுட்ட பிறகு தான் அதிலிருந்து ஒரு அரை டம்ளர் பாலை எடுத்து காஃபி போடுறாங்க. இப்போ புரியுதுங்களா? அதாவது காஃபி போடுவதற்கு இவ்வளவுதான் நேரம்.
அதே மாதிரி ஒரு அரிசி வேகுது, இல்லை ஒரு வடை வேகுது, அதுக்கு இவ்வளவு தான் நேரம். இதை தயாரிக்கும் புத்திசாலித்தனம் இருக்கு பாருங்க, அது மிக முக்கியம். இதை உடனடியாக இப்போ நான் முடிச்சு கொடுக்கணும், அப்போ நான் எதை முடிச்சு கொடுக்கணும் அப்படின்றத நான் முடிவு பண்ணணும், எப்படி அதை முடிச்சு கொடுக்கணும் அப்படின்றத முடிவு பண்ணணும். இதை நாம் புரிஞ்சு வச்சிருக்கணும். அதாவது இப்படியெல்லாம் நீங்கள் புரிஞ்சுக்கிட்டா தான் இன்றைக்கி வாழ்க்கை சிறப்பாக இருக்க முடியும். சில பேர் சீக்கிரம், வேகம், குவிக். இதுக்கு காரணம் என்னன்னா, நீங்கள் என்ன செய்கிறீங்க, எப்படி செய்கிறீங்க, எதுக்கு செய்கிறீங்க. இன்னொரு பகுதி இருக்குது, என்ன செய்யல, எப்படி செய்யல, எதுக்கு செய்யல. இது ரெண்டையும் புரிஞ்சு வச்சுக்கிறது மிக மிக முக்கியம். இப்போ நீங்கள் சில ஹோட்டலில் போனீங்கன்னா, நான் இது ஒன்று ஒன்றுமே நான் அனுபவித்து வாழ்க்கையில் பார்த்து சொல்கிறது. ஒரு கடையில் போனோம்னா முட்டை வேக வைக்கிறாங்க, அது எப்படி நம்ம சொன்ன பிறகு டக்குன்னு இதே ஒரு 2 நிமிஷத்தில் வேக வச்சு தராங்க. இன்னொரு இடத்துல போனோம்னா முட்டை கேட்டோம்னா அதுக்கு ஒரு 2 மணி நேரம் ஆகுது. என்ன காரணம்? இப்போ 5 ஸ்டார் ஹோட்டலில் போகிறோம், உதை கேட்டாலும் அப்பப்போ செஞ்சு தராங்க, 5 நிமிஷத்தில் செஞ்சு தராங்க. என்ன காரணம்? அதாவது ஒரு விஷயத்துக்கு வேண்ட முஸ்தீப்புகள் இருக்குது, தயாரிப்புகள். அதை நாம் எவ்வளவு குயிக்காக செஞ்சு வச்சிருக்கிறோமோ அப்போ அந்த குக்கிங் டைம் குறைஞ்சி போகுது. அப்போ இல்லை அப்படின்னா அந்த குக்கிங் டைம் அதிகமாகிடுது. எல்லாத்தையுமே கையில் நீட்டுற அளவுக்கு நம்ம தயாராக வச்சுக்கிட்டு ஒன்று செய்யும்போது அந்த வேக வைக்கும் நேரம் மட்டும்தான் சமையல் நேரமாக மாறுகிறது. இப்போ புரியுதா? அதாவது வேகம், குவிக், ஸ்பீடு, அவசரம். இதை நிறையா பேர் நாம் புரிஞ்சிக்காம, இதனுடைய அர்த்தத்தை தெரிஞ்சிக்காம நாம் அவசரப்படும் போது தான் எல்லா விதமான தவறுகளும் எல்லா விதமான தடங்கல்களும் வருகிறது. அதனால் நாம் எந்த ஒரு காரியத்தை செஞ்சாலும், இப்போ நான் படிக்கிறேன், படித்தேன்னா இவ்வளோ சீக்கிரமாக படித்து முடிச்சிடுறேன், இவ்வளோ சீக்கிரமாக இதை எழுதி முடிச்சிடுறேன், இவ்வளோ சீக்கிரமாக இதை சொல்லி முடிச்சிடுறேன். எப்படி இது சாத்தியம்? நான் என்ன எழுதணும்னு முடிவாக்கிக்கணும், என்ன சொல்லணும்னு முடிவாக்கிக்கணும், என்ன செய்யணும்னு முடிவாக்கிக்கணும். அந்த மாதிரி பண்ணும்போது அந்த காரியம் சீக்கிரமாக செய்யப்படுவதாக உங்களுக்கு உணர்வு ஏற்படுது. நான் அந்த தயாரிப்புகள் இல்லாமல் இருந்தேன்னா, அந்த முஸ்தீவுகள் செய்யாமல் இருந்தேன்னா, நான் அதை செய்யறதுக்காகிற நேரம் இருக்கு பாருங்க, அது அதிகமாயிடுது.
அதை வச்சுக்கிட்டு இது லேட் ஆகுது அல்லது இது வந்து சீக்கிரம் ஆகுதுன்னு முடிவாகுது. இப்போ நான் ஒன்று படிக்கிறதுக்கு இப்படி தான் படிக்கணும்னு தெரிஞ்சு வச்சுருக்கிறேன். இதை முன்னால் படிக்கணும், இதை பின்னால் படிக்கணும், இது இருந்தால் இது இருக்கும். அப்போ எனக்கு வந்து சீக்கிரமாக முடிஞ்சிருது. நான் என்ன தெரிஞ்சுக்கணுன்றதை முழுக்க நான் படிச்சுக்கிட்டு இருந்தேன்னா எனக்கு லேட் ஆகுது. இந்த சமையல் விஷயம் மாதிரி தான், எதை எப்படி செய்யணும், எவ்வளவு சீக்கிரம் செய்யணும், எவ்வளவு செய்யணும் அப்படின்றத நாம் புரிஞ்சுக்கணும். இதை புரிஞ்சுக்கிட்டோம்னா அந்த ரெண்டு வார்த்தை இருக்கு பாருங்க, சீக்கிரம் சீக்கிரம் சீக்கிரம். நீங்கள் நிறையா வீட்டில் நான் பார்த்துருக்கேன், போன உடனே சீக்கிரம் இது ரெடி ஆயிடுச்சா, இது வந்துடுச்சா, உடனே அவங்க டென்ஷன் ஆயிடுவாங்க. எப்போ பாரு இவருக்கு அவசரம்தான், எப்போ பாரு ஒரே ரெடி ஆயிடுச்சான் தான் கிடையாது, எப்போ பாரும் சுடு தண்ணியை ஊற்றிக்கிட்டு தான் நிற்பார், எப்போ பாரு நிற்கிறாரு இல்லை. அப்படியே நீங்கள் தெரிஞ்சிக்க கூடாது. அவர் தான் வந்து 20 வருஷமாக சொல்லிக்கிட்டு இருக்கிறார், அவரும் 20 வருஷமாக நீங்கள் ரெடி ஆகலைன்னு சொல்லிட்டு இருக்கிறார், நீங்களும் இன்னும் 20 வருஷமாக அவருக்காக அளவுக்கு ரெடி ஆகலை. ஏன்? முதல் ஒரு வருஷம் சரி, ரெண்டாவது வருஷமாவது புரிஞ்சிக்கலாம்ல, அவர் இதைத்தான் கேட்குறார், இப்படி தான் பண்ணுறாருன்னு. இந்த மாதிரி ஒவ்வொருத்தருமே என்ன செய்கிறோம் ஏது செய்கிறோம் அப்படின்னு பண்ணிட்டோம்னா இந்த சீக்கிரம் அவசரம் இந்த ரெண்டு வார்த்தைக்கும் இடமே இருக்காது. 5 நிமிஷத்துல பாருங்க ரெடி அப்படின்னா 5 நிமிஷத்துல செய்யக்கூடிய விஷயத்தை பக்குவத்தை நீங்க தெரிஞ்சு வச்சிருக்கீங்கன்னு அர்த்தம். நீங்க தெரிஞ்சு வச்சுக்காட்டி நீங்க 5 விஷயத்துல ரெடி பண்ணவே முடியாது. அவர் எதை சொன்னாலும் சமாளிக்கிறார். ஏன்? அவ்வளோ விஷயத்தை அவர் தெரிஞ்சு வச்சிருக்கிறார். அந்த தயாரிப்புக்கு நீங்க ரெடி ஆயிட்டீங்கன்னா இந்த சீக்கிரம் அவசரன்ற விஷயத்துக்கு உண்டான உண்மையான அர்த்தத்தை நீங்க புரிஞ்சிக்கலாம். இது எப்படி சாத்தியமாகுது? நீங்க அதனுடைய கம்ப்ளீட் பிசிக்ஸு, கெமிஸ்ட்ரி, பயாலஜி நீங்க தெரிஞ்சு வச்சிருக்கணும். அதுக்கப்புறம் கால்குலேட் பண்ண தெரிஞ்சிருக்கணும். இந்த 3 விஷயத்தையும் தெரிஞ்சு வச்சுக்கிட்டீங்கன்னா நிச்சயமா அந்த சீக்கிரம் குயிக்குன்ற வார்த்தைக்கு அர்த்தம் புரியும். நாம் ஒன்று ஒன்றும் மனதை புரிந்து கொள்ளுங்கள்னா ஒவ்வொரு வார்த்தையும் புரிஞ்சிருக்கணும், ஒவ்வொரு செயலையும் புரிஞ்சிருக்கணும். இந்த மாதிரி நீங்கள் காரியங்கள் பிளான் பண்ணி திட்டமிட்டு செஞ்சு பாருங்க. எல்லாருமே சீக்கிரமா எல்லா காரியத்தையுமே செய்யலாம். எல்லாருமே மட்டுமில்லை, யாருமே அவசரப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. வாழ்க்கையில் அவசரப்படலை அப்படின்னா நிதானம் வந்துடும், நிம்மதி வந்துடும். இந்த மாதிரி ஒவ்வொரு வார்த்தையும் அதனுடைய அர்த்தத்தையும் நம்ம புரிஞ்சு வச்சுக்கிட்டோம்னா நம்ம மனசு நல்லாவே ஒவ்வொருத்தரையும் புரிஞ்சுக்கிட்டு மிக மிக சிறப்பாக அமையறதுக்கு வாய்ப்புகள் உண்டு.